நண்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குதுங்க நம்ம ஊர் பக்கம்லாம். கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே நல்ல மழைங்க. ஸோ அதனால் நம்ம இந்த மழை காலங்கள்லாம் நம்ம எப்படி தீனி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏன்னா மெயினாக மழை காலங்களில் நம்ம தீனி போடுறது தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். ஆடு வச்சுருக்கவங்க, மாடு வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் அதான் பழமொழி பாட்டு கூட வருமே, அடைமழைக்கு ஆடு மாடு இல்லாதவன் ராஜா, பஞ்சத்துக்கு பிள்ளை குட்டி இல்லாதவன் ராஜான்னு ஏதோ ஒன்று வரும். நம்ம ஒரு சில தீனிகள்லாம் கொடுத்தோம்னா ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நோய் கிருமி தொற்று வரும். ஸோ அதனால் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. வேலி மசால், அகத்தி, OFS 31 இந்த மாதிரி தீனிகள் தான் கொடுப்போம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மழை காலங்கள்லாம் அந்த மாதிரி இந்த வேலி மசால், சோளப்பயிறு, சூப்பர் நேப்பியர் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதிகம் நம்ம கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா ஈர மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க இல்லைங்களா, ஈரத்துலேயே நம்ம அப்படியே அறுத்து போட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற ஒரு சில கிருமி தாக்கத்தினால இந்த என்ட்ரோடாக்சிமியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நேம் சொல்கிறாங்க, அந்த மாதிரியான டிசீஸ் எல்லாம் வருது. ஆடுங்கள் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும், திடீர்னு கழியும், திடீர்னு டெத் ஆகிடுங்க. ஸோ நம்ம அதுக்காக நம்ம இந்த மாதிரி நம்ம ஈரத்துலேயே இருக்குமோ வேலி மசாலோ இல்லை இந்த சோளத்தட்டுகளோ OFS 31, super Napier இந்த மாதிரி எல்லாம் மண்ணிலேருந்து நேரடியாக கொஞ்சம் கேப் விட்டு இருக்கிற மாதிரி போடணுங்க. மண்ணில் இருக்கிற இதை நம்ம அறுத்து போடக்கூடாது. ஏன்னா இதில் இருக்க அந்த கிருமி தாக்கம் நம்ம ஆடுங்களை நல்லா பாதிக்குங்க. அது நமக்கு பெரிய இழப்பாக ஏற்பட்டுரும். ஸோ நம்ம அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அகத்தி மெயினாக நம்ம வந்து மழை பெஞ்சதுனாலே அகத்தி கட்டுவோங்க. அகத்தி அதோடு சேர்த்து பட்டுத்தலை, இதை ரெண்டையும் நம்ம கட்டினோம்னாலே போதுங்க. மற்ற எதுவும் கட்ட வேண்டியதில்லை. கூட கொஞ்சம் அடர் தீவனம் கொடுத்து தான் நம்ம சமாளிச்சுக்கிறோம். கீழே இருந்து நம்ம மெயினாக மண்ணில் தரையிலேருந்து படுற மாதிரியான பசுந்தீவனங்களை நம்ம கொடுக்கறது இல்லைங்க. அது ரொம்ப நல்லது அந்த மாதிரி கொடுக்காம இருக்கிறது. ஏன்னா வெயில் அடித்து ஒரு 2-3 மணி நேரம் வெயில் அடித்து கீழெல்லாம் ஈரம் காஞ்சதுக்கப்புறமா கொடுக்கறது தாங்க நல்லது நமக்கு ஆடுங்களுக்கு தீனி.
கீழே வா, கீழே வாடா, தவையை போடணும். கீழே வாடா டியர் ராஸ்கல், மேலே தவையை போட்டுருவோம்டா. இறங்குடா, இறங்குடா கீழே. ஆட்டுக்கு தவையை கட்டுறது எடுத்துக்கிட்டு வந்தா இறங்குடா கீழே, இறங்குடா.